தனிநபர்களுடைய செல்வாக்கு இருக்கு. இப்போ நம்ம பெரம்பலூர் பக்கத்தில் இங்கே நம்ம ஐயா அவங்க போட்டி போட்டிருக்கிறாங்க, பாரிவேந்தர் போட்டி போட்டிருக்கிறாரு. அங்கே வடக்க வந்து ஏசிஎஸ் என்ன போட்டி போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி சில நபர்கள், செல்வாக்கு பெற்ற நபர்கள் சில போட்டு போட்டு அவங்களுடைய வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பாஜக சேர்ந்திருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்ணன் டிடிவி அந்த இது அவரும் அந்த கூட்டணியில் தான் இருக்கிறாரு. அவரும் இந்த மாதிரி நபர்கள், செல்வாக்கு பெற்ற நபர்களுடைய வாக்கு பாஜக சேர்ந்திருக்கு. எல்லாம் விட்டு சீமா அண்ணனை மாதிரி தனியாக நிற்க சொல்லுங்க, நாங்கள் வாக்கு வங்கி வளர்ந்துருக்கு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
40 எம்பி ஜெயிச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, மேலே வந்து bjp வந்துருச்சுங்கிற பேச்சு உருவா எல்லாம் மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு, அதை பற்றி நீங்க என்ன?
இது தமிழிசையும் சொல்லியிருக்காங்க.
நான் ஒன்று சொல்கிறேன், நான் 40 இடம் புரோஜனம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க.
தமிழுக்கும் அதை சொல்லியிருக்காங்க.
ஆனால் இனி ஒரு 20 இடம் குறைஞ்சிருந்தாங்கன்னா அறிவாலயம் வாசலில் அக்கா காத்துட்டு இருந்திருப்பாங்க.
பாஜக வாக்கு சதவீதம் வந்து தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு, வருங்காலத்தில் பெரிய வெற்றி அடையும்னு நேற்று பிரதமர் பேசியிருக்காரு.
இல்லை, அது நான் இன்ஃபேக்ட் நான் பார்த்துட்டு 11, அவங்க 23 இடங்களை போட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 11 இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. இது வளர்ச்சின்னு சொல்கிறீங்களா நீங்கள்? அதே நேரத்தில் சென்ற முறை 9 இடங்களில் போட்டி போட்டு அவங்க வந்து வாங்கின வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட 9, இந்த இடம் வந்து 11% நினைக்கிறேன்.
17, போனது 5.6.
11%, 11%. ஆனால் 9 இடங்கள்ல அவங்க போட்டி போட்டு வாங்கினதை விட இப்போ 23 இடங்கள்ல போட்டு அவங்க 11% வாங்கியிருக்காங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது பார்க்கணும், அது வாக்கு சதவீதம் கம்மி குறைஞ்சிதான் இருக்குன்னு சொல்ல முடியும். அது மாத்திரம் இல்லாமல் 23 இடங்களில் போட்டி போட்ட இடங்களில் 11 இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் பாஜக கூட்டணியில் பிற இயக்கங்கள், பாமகங்கிற ஒரு வலுவான இயக்கம், அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாடு இருக்க அத்தனை ஜாதி கட்சிகளும் சேர்த்துக்கிட்டாங்க அவங்க. அது இல்லாமல் சில தனிநபர்களுடைய செல்வாக்கு இருக்குது. இப்போது நம்ம பெரம்பலூர் பக்கத்தில் இங்கே நம்ம ஐயா அவங்க போட்டி போட்டிருக்கிறாங்க, பாரிவேந்தர் போட்டி போட்டிருக்கிறாரு. அங்கே வடக்கு வந்து ஏசிஎஸ் என்ன போட்டி போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி சில நபர்கள், செல்வாக்கு பெற்ற நபர்கள் சில போட்டு போட்டு அவங்களுடைய வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பாஜக சேர்ந்திருக்கு. அண்ணன் டிடிவி அந்த இது அவரும் அந்த கூட்டணியில் தான் இருக்கிறாரு. அவரும் இந்த மாதிரி நபர்கள், செல்வாக்கு பெற்ற நபர்களுடைய வாக்கு பாஜக சேர்ந்திருக்கு. எல்லாம் விட்டு சீமா அண்ணனை மாதிரி தனியாக நிற்க சொல்லுங்க, நாங்கள் வாக்கு வங்கி வளர்ந்துருக்கு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். நான்
இவிஎம் மிஷின் சம்மந்தமாக நாடு பூரா ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு, ப்ராப்பர்ட்டி பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் தமிழகத்தை வந்து திமுக வந்து 40 40 வந்துருக்கு. இந்த இவிஎம் மிஷினை பற்றி உங்களோட கருத்து?
அதாவது நீங்கள் சகோதரர் சொல்றீங்க, எல்லாம் நீங்கள் குறை சொன்னீங்களே இவிஎம் பற்றி, இப்போ மாத்திரம் என்ன சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. தமிழ்நாட்டில் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு பத்திரிக்கை உங்களுக்கே தெரியும், இங்கே போய் பண்ணானா 100க்கு 100 இவிஎம்ல வந்து கள்ளத்தனம் பண்ணுறாங்கிறது உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிடும், இந்தியா ஃபுல்லாக பேசுவாங்க. ஏன்னா தமிழ்நாடு போய் திராவிட மண், இங்கே பாஜகவுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் திருடுறவனும் கொஞ்சம் பார்த்து தான் செய்வாங்க, அது மாதிரி செய்ய மாட்டாங்க தமிழ்நாடு. இந்த கேள்விக்கு யாருன்னு பதில் சொல்லியிருக்கிறேன்
அதாவது 40 எம்பி ஜெயிச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, மேலே வந்து bjp வந்துருச்சுங்கிற பேச்சு உருவா எல்லாம் மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு, அதை பற்றி நீங்க என்ன?
இது தமிழிசையும் சொல்லியிருக்காங்க.
நான் ஒன்று சொல்கிறேன், நான் 40 இடம் புரோஜனம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க.
தமிழுக்கும் அதை சொல்லியிருக்காங்க.
ஆனால் இனி ஒரு 20 இடம் குறைஞ்சிருந்தாங்கன்னா அறிவாலயம் வாசலில் அக்கா காத்துட்டு இருந்திருப்பாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.